தென்காசி மாவட்டம் செங்கோட்டை மேற்கரை பகுதிகளில் கடந்த சில தினங்களாக வனவிலங்குகளின் அட்டகாசம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சில தினங்களுக்கு முன்பு காட்டு யானை ஒன்று கற்கள் குடியிருப்பு என்ற பகுதியில் வந்து அந்த ஊர் பொதுமக்களையும் மற்றும் விவசாயிகளையும் வனத்துறையும் வந்து தொடர்ந்து அச்சுறுத்தி வந்து பல மணி நேரத்துக்கு போராட்டத்துக்கு திரும்ப வந்து திரும்ப காட்டுக்குள் விரட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன்பு சிறுத்தை புலி நடமாட்டம் என்பது தொடர்ந்து அந்த பகுதியில் வந்து மேற்கரை பகுதியில் வந்து அதிகரித்து வருகிறது. ஒரு சிறுத்தை புலி நடமாட்டம் என்பது தொடர்ந்து அதிகரித்து வருவதை வந்து அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் விவசாயிகளும் அதை கண்டுள்ளனர், கண்டு வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் வந்து அந்த சிறுத்தை புலியானது கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த அரவினா நீர்த்தேக்கம் பகுதியில் உள்ள அந்த மாட்டு தொழுவத்தில் கட்டி வைக்கப்பட்டுள்ள அடுத்தடுத்து, அதாவது ஒரு சில தினங்களை அடுத்தடுத்து மூன்று பசுமாடுகளை வந்து கொன்றுள்ளது. இந்த நிலையில் வந்து அந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளும் வந்து அந்த சிறுத்தை புலியை வந்து கூண்டு வைத்து பிடித்து கடந்த வனப்பகுதி கொண்டு விட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் வந்து தற்போது அந்த பகுதியில் வந்து இரண்டு பக்கங்களில் வந்து அந்த கூண்டுகள் வைக்கப்பட்டு அந்த கூண்டுகளில் வந்து இரவு நேரங்களில் மட்டும் ஆறுகளில் மட்டும் அந்த கூண்டுகள் வைத்து அந்த சிறுத்தை புலி நடமாட்டம் நடமாட்டத்தை கண்காணித்து அந்த சிறுத்தை புலியை பிடித்து கடந்த வனப்பகுதியில் கொண்டு விடுவதற்கான தீவிர முயற்சியில் வந்து வனத்துறை வந்து ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தற்போது அந்த பகுதியில் வந்து அந்த மேட்டேரி பகுதியில் வந்து தற்போது விவசாய பணிகள் என்பது தீவிரமாக நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளும் வந்து அந்த விளைநிலங்களுக்கு செல்வதற்கு வந்து ஒரு மிகவும் அச்சப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வந்து வனத்துறை வந்து விரைவாக செயல்பட்டு இந்த இரு பக்கங்களில் வந்து இந்த கூண்டுகள் வைத்து அந்த சிறுத்தை புலியை வந்து கண்காணிக்கப்பட்டு எந்த திசையில் இருந்து அந்த சிறுத்தை புலியை வருகிறது என்று அந்த அந்த வழித்தடத்தில் வந்து அந்த கூண்டுகளை வைத்து தற்போது கண்காணிக்கப்பட்டு அந்த சிறுத்தை புலியை பிடிப்பதற்கான முழு வீச்சில் அந்த நடவடிக்கை என்பது வனத்துறை வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகளும் பொதுமக்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே வந்து வனத்துறை வந்து அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் வந்து சிறுத்தை புலி வந்து எந்த திசையில் இருந்து வருவது என்று தொடர்ந்து வந்து வனத்துறை வந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது.